அத்தியாயம் இருபத்தி ஒன்பது ஒன்று சென்னை பஜனை சங்கம் இரண்டு தெண்டுல்கர் தகப்பனாரும் மகனும் மூன்று டாக்டர் கேப்டன் ஹாட்டே நான்கு வாமன் நார்வேக்கர் ஆகியோரின் கதைகள் இந்த அத்தியாயம் சாய்பாபாவை பற்றிய மற்ற பல அற்புதமான சுவையான கதைகளை விவரிக்கிறது சென்னை பஜனை சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இந்த குழு காசிக்கு தீர்த்த யாத்திரையாக புறப்பட்டது ஒரு மனிதர் அவர் மனைவி மகள் மைத்துனி ஆகியோரையே அக்குழு கொண்டிருந்தது துரதிருஷ்டவசமாக அவர்களின் பெயர்கள் குறிக்கப்படவில்லை போகும் வழியில் அகமது நகர் ஜில்லா குபர்காவ் தாலுகாவில் உள்ள ஷீரடியில் தமது பக்தர்களுக்கும் அங்கு சென்று தங்களது திறமைகளை காட்டிய திறமைசாலிகளுக்கும் தினந்தோறும் பணத்தை விநியோகித்து வரும் தாராளமும் அமைதியும் சாந்தியும் உடைய பெரும் ஞானி ஒருவர் இருக்கிறார் என்று அவர்கள் கேள்விப்பட்டனர் சாய்பாபாவால் தட்சிணையாக ஏராளமான பணம் தினந்தோறும் சேகரிக்கப்பட்டது இத்தொகையிலிருந்து பக்த கொண்டாஜியின் மகளான அமனி என்ற மூன்று வயது குழந்தைக்கு தினந்தோறும் ரூபாய் ஒன்றும் வேறு சிலருக்கு தினந்தோறும் ரூபாய் இரண்டு முதல் ரூபாய் ஐந்து வரையும் அமனியின் தாயாருக்கு தினந்தோறும் ரூபாய் ஆறும் மற்றும் அவர் விரும்பியவாறு மற்ற பக்தர்களுக்கு தினந்தோறும் ரூபாய் பத்து முதல் ரூபாய் இருபது வரையிலும் சமயத்தில் ரூபாய் ஐம்பது கூட அவர் விநியோகித்தார் இவற்றையெல்லாம் கேள்விப்பட்டு அந்த கோஷ்டி ஷேரடிக்கு வந்து தங்கியது அக்குழு மிக நன்றாக பஜனை செய்து மிகச்சிறந்த எல்லாம் பாடியது ஆனால் அந்தரங்கமாக அவர்கள் பணத்துக்காக ஆசைப்பட்டனர் அக்கோஷ்டியில் மூவர் பேராசை பிடித்தவர்களாயிருந்தனர் ஆனால் அவ்வீட்டு தலைவியின் குணம் வேறுபட்டதாயிருந்தது அவளுக்கு பாபாவின் மேல் அன்பும் பிரியமும் இருந்தது ஒரு நாள் மத்தியான ஆரத்தியின் போது அவளது பக்தி நம்பிக்கை இவற்றில் பெருமகிழ்வடைந்த பாபா அவளுக்கு அவளது இஷ்ட தெய்வக் காட்சியை அளித்தார் வழக்கப்படி சாய்நாதனுக்கு பதில் சீதாநாதனாக அதாவது ராமனாக காட்சியளித்தார் அவளது இஷ்ட தெய்வத்தைக் கண்டு மிக மிக உருகி போய்விட்டாள் கண்களிலிருந்து ஆனந்தக் கண்ணீர் பொங்கி வழிய மகிழ்ச்சியில் கைகளை தட்டினாள் மக்கள் அவளது ஆனந்த நிலையைக் கண்டு அதிசயமுற்றனர் ஆனால் அதன் காரணத்தை அவர்கள் அறிய இயலவில்லை பின்னர் மாலை பொழுதில் எல்லாவற்றையும் அவள் தன் கணவருக்கு விளக்கினாள் சாய்பாபாவுக்கு பதிலாக அவள் எங்கனம் ராமரைக் கண்டாள் என அவள் கூறினாள் மிகுந்த எளிமையும் பக்தியும் உடையவளாதலால் அது அவளது மனப்பிராந்தியே என அவர் நினைத்தார் மற்றவர்கள் எல்லாம் சாய்பாபாவை பார்த்து கொண்டிருக்கும் போது நீ மட்டும் ராமனை காண்பதாவது என்று அவர் அவளை கேலி செய்தார் அவளது மனம் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருந்தபோதெல்லாம் அடிக்கடி ஸ்ரீராம தரிசனத்தை கண்டாள் ஆதலால் அவள் இக்கூற்றுக்குச் செவி சாய்க்கவில்லை அற்புத காட்சி இம்மாதிரியாக எல்லாம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் இரவு தன் கனவில் அற்புத காட்சி ஒன்றை கண்டார் அது கீழ்வருமாறு அவர் ஒரு பெரிய நகரத்தில் இருக்கிறார் போலீஸ் அவரை கைது செய்து கைகளை கட்டி லாக் அப்பில் வைத்திருக்கிறது போலீஸ் நன்றாக அழுத்திக் கட்டிக் கொண்டிருக்கும் போது ஜெயிலுக்கு வெளியில் சாய்பாபா அமைதியாக நின்று கொண்டிருப்பதை காண்கிறார் பாபா இவ்வளவு அருகில் இருப்பதைக் கண்டு வெளிப்படையான குரலில் அவரிடம் உமது புகழை கேள்விப்பட்டு நான் உமது திருவடிகளிடையே வந்தேன் தாங்களே நேரில் நின்று கொண்டிருக்கும் போது எனக்கு இந்த கேடியே நிகழ வேண்டும் என வினவுகிறார் பாபா உனது கர்மத்தின் விளைவை நீ அனுபவித்தாக வேண்டும் அவர் இந்தப் பிறவியில் இத்தகைய துர்திருஷ்டத்தை அளிக்கும் விதத்தில் நான் ஏதும் செய்யவில்லையே பாபா இப்பிறவியில் இல்லையென்றால் உனது போன பிறவியில் நீ ஏதும் பாவம் செய்திருப்பாள் அவர் எனது முந்தைய பிறவை பற்றி எனக்கு ஏதும் தெரியாது ஆனால் அப்படியே நான் செய்திருப்பதாகவே வைத்துக்கொண்ட போதிலும் தங்கள் சாநித்தியத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எறிவதைப் போன்று ஏன் அவைகள் அழிக்கப்படக்கூடாது பாபா உனக்கு அத்தகைய நம்பிக்கை உண்டா அவர் ஆம் பாபா உனது கண்களை மூடு அவர் கண்களை மூடியதுதான் தாமதம் ஏதோ ஒன்று கீழே விழுந்து பலத்தை அடிபடுவது போல் கேட்டது அவர் கண்களை திறந்தபோது தாம் விடுதலையாகி இருப்பதையும் போலீஸ் ரத்தம் சிந்தி கீழே விழுந்து கிடப்பதையும் கண்டார் மிகவும் பீதியடைந்து பாபாவை அவர் பார்த்தார் பாபா நீ இப்போது நன்றாக பிடிபட்டுக் கொண்டாய் இப்போது அதிகாரிகள் வந்து உன்னை கைது செய்வார்கள் அவர் கெஞ்சினார் தங்களைத் தவிர என்னை காப்பாற்றுவார் வேறு ஒருவரும் இல்லை எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள் என்றார் பின்னர் பாபா அவரை மீண்டும் கண்களை மூடச் சொன்னார் அவர் அதே மாதிரியாகச் செய்து பின் கண்களை திறந்ததும் அவர் ஜெயிலுக்கு வெளியே விடுதலையாக இருப்பதையும் பாபா அவர் அருகில் இருப்பதையும் கண்டார் பாபாவின் காலடிகளில் அப்போது அவர் வீழ்ந்தார் இந்த நமஸ்காரத்திற்கும் முந்தைய நமஸ்காரங்களுக்கும் ஏதேனும் வித்தியாசம் உண்டா என்று பாபா கேட்டார் ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது எனது முந்தைய நமஸ்காரங்கள் எல்லாம் தங்களிடமிருந்து பணம் பெறுவதற்காக செய்யப்பட்டன ஆனால் இந்த நமஸ்காரமோ தாங்கள் கடவுள் என்ற எண்ணத்தில் செய்யப்படுகிறது அத்துடன் தாங்கள் முஸ்லீமாக இருந்து கொண்டு இந்துக்களை பாழ்படுத்துவதாக நினைத்தேன் பாபா முகமதிய கடவுள் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா அவர் இல்லை பாபா பஞ்சா என்ற உலோகத்தாலான கை அடையாளம் உங்கள் வீட்டில் இல்லையா தாபூத் அதாவது மொஹரம் சமயத்தில் நீ அதை வழிபடுவதில்லையா கல்யாணம் மற்றும் இதர பண்டிகை காலங்களில் நீங்கள் அமைதிப்படுத்தி ஆற்றும் காட் பீபி என்ற மற்றொரு முகமதிய பெண் தெய்வம் உங்கள் வீட்டில் இல்லையா அவர் இவைகளையெல்லாம் ஒத்துக்கொண்டார் பாபா உனக்கு வேறென்ன வேண்டும் அவரது குரு ராம்தாஸின் தரிசனத்தை பெற அவர் மனதில் அவா ஒன்று எழுந்தது அப்போது பாபா பின்னால் திரும்பி பார்க்கச் சொன்னார் அவர் திரும்பிய போது ராம்தாஸ் நின்று கொண்டிருந்தார் அவர் காலடியில் விழப்போன போது ராமதாஸ் மறைந்து விட்டார் பின்னர் அவர் பாபாவை விருப்பத்துடன் நீங்கள் வயதானவராக தோன்றுகிறீர்களே உங்கள் வயது என்னவென்று தெரியுமா என்று கேட்டார் பாபா நான் கிழவன் என்றா சொல்கிறாய் என்னோடு ஒரு ஓட்டப்பந்தயம் விட்டு பார்த்து விட்டு சொல் இதை கூறிவிட்டு பாபா ஓடத் தொடங்கினார் அவரும் பின்னால் ஓடினார் ஓடும்போது பாபா அவர் தம் பாதத்தால் எழும்பிய தூசியில் மறைந்துவிட்டார் அவரும் கண் விழித்தார் விழித்த பின் கனவுக் காட்சியைப் பற்றி அவர் தீவிரமாக சிந்தித்தார் அவரது மனோபாவனை முற்றிலுமாக மாறிவிட்டது பாபாவின் பெருமையை அவர் உணர்ந்து கொண்டார் இதன்பின் அவரது பறிக்கும் குணமும் சந்தேகமும் மறைந்து ஒழிந்தன பாபாவின் பாதாம்புயத்தில் உண்மையான பக்தி அவருக்கு ஏற்பட்டது அக்காட்சி கனவுதான் ஆனால் கேட்கப்பட்ட வினாவிடைகள் மிகவும் விறுவிறுப்பானதும் பொருள் செறிந்ததும் ஆகும் மறுநாள் காலை எல்லோரும் ஆரத்திக்காக மசூதியில் குழுமிய போது பாபா அவருக்கு இரண்டு ரூபாய் மதிப்புள்ள இனிப்புகளையும் தம் பாக்கெட்டிலிருந்து இரண்டு ரூபாய் பணமும் எடுத்து பிரசாதமாக அளித்தார் மேலும் சில நாட்கள் அவரை அங்கு தங்கச் செய்து அல்ல உனக்கு தாராளமாக அளிப்பார் உனக்கு எல்லாவித நன்மைகளையும் செய்வார் என்று ஆசி கூறினார் அங்கு அவர் அதிகமாக பணம் பெறவில்லை ஆனால் அதற்கும் மேலானவைகளை பெற்றார் அதாவது பாபாவின் ஆசியே அது அவருக்கு தொடர்ந்து நன்மை அளித்து வந்தது பின்னால் அக்கோஷ்டிக்கு ஏராளமான பணம் கிடைத்தது அவர்களது பிரயாணம் வெற்றிகரமாக முடிவடைந்தது அவர்கள் பிரயாணத்தின் போது எவ்வித அசௌகரியமோ தொல்லையோ ஏற்படவில்லை பாபாவின் அருளால் எய்திய ஆனந்தத்தையும் ஆசிகளையும் நினைந்தவாறே பத்திரமாகவும் சௌக்கியமாகவும் வீடு திரும்பினர் தெண்டுல்கர் குடும்பம் பாந்திராவில் தெண்டுல்கர் என்னும் குடும்பம் ஒன்று இருந்தது அதன் உறுப்பினர்கள் எல்லோரும் பாபாவிடம் பக்தி பூண்டவர்களாக வாழ்ந்து வந்தனர் ஸ்ரீ சாய்நாத் பஜன்மாலா என்னும் எண்ணூறு செய்யுட்கள் கொண்ட ஒரு நூலை திருமதி சாவித்ரி பாய் தெண்டுல்கர் பதிப்பித்திருக்கிறார் அது பாபாவின் லீலைகளை எல்லாம் விளக்குகிறது பாபாவை பற்றி ஆர்வம் கொண்டோர் எல்லோரும் படிக்க உகந்த நூல் அது பாபு தெண்டுல்கர் என்னும் அவர்களது புதல்வன் இரவும் பகலும் அரும்பாடுபட்டு படித்துக் கொண்டிருந்தான் அவன் மருத்துவ பரீட்சைக்கு செல்ல வேண்டும் சில ஜோசியர்களை கலந்தாலோசித்தான் அவனது ஜாதகத்தை பரிசீலித்துவிட்டு கிரகங்கள் அவனுக்கு இவ்வரிடம் சாதகமில்லை என்றும் எனவே அடுத்த வருடம் அவன் பரீட்சைக்கு சென்றால் நிச்சயம் வெற்றி பெறுவான் என்றும் அவர்கள் கூறினர் இது அவனை கவலைக்குள்ளாக்கி நிலை கொள்ளாமல் இருக்கச் செய்தது சில நாட்களுக்கு பின் அவனது தாயார் ஷீரடி சென்று பாபாவை கண்டாள் பல விஷயங்களுடன் சில நாட்களில் பரீட்சை எழுதவிருந்த தன் மகனின் கவலைக்கிடமான நிலைமையையும் அவள் பாபாவுக்கு கூறினாள் இதைக் கேட்டுவிட்டு பாபா கூறினார் உனது மகனிடம் என்னை நம்பும்படி சொல் ஜாதகம் கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகிய முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு அவன் பாட்டுக்கு கொண்டிருக்கட்டும் பரீட்சையை அமைதியாக எழுதட்டும் அவன் இவ்வாண்டு தேறுவது உறுதி என்னை நம்பும்படியும் ஏமாற்றம் அடைய வேண்டாம் என்றும் சொல் தாய் வீட்டுக்குத் திரும்பி இச்செய்தியை மகனுக்குத் தெரிவித்தாள் பின்னர் அவன் கஷ்டப்பட்டு படித்து உரிய காலத்தில் பரீட்சையையும் எழுதினான் எழுதும் பேப்பர்களை அவன் நன்றாக செய்திருந்தான் ஆனால் சந்தேகத்தால் பீடிக்கப்பட்டு பாஸ் செய்வதற்கு போதுமான மார்க்குகள் தான் பெறப்போவதில்லை என்று எண்ணினான் எனவே வாய்மொழி பரீட்சைக்கு போவதை பற்றி அவன் கவலைப்படவில்லை ஆனால் பரீட்சை அதிகாரி அவனை விடுவதாக இல்லை அவன் எழுதிய பேப்பர்களில் பாஸ் செய்துவிட்டதாகவும் வாய்மொழி பரீட்சைக்கு அவன் வரவேண்டும் என்றும் சகமானவன் ஒருவன் மூலம் செய்தி அனுப்பினார் இவ்வாறாக அவன் அப்பரீட்சையில் தேறுவதற்கு ஊக்குவிக்கப்பட்டு இரண்டிலுமே வெற்றியடைந்தான் கிரகங்கள் அவனுக்கு எதிராக இருந்த போதிலும் பாபாவின் அருளால் அவன் இவ்வாறாக வெற்றி பெற்றான் ஐயங்களும் கஷ்டங்களும் நம்மை சற்றே அசைத்து நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே சூழ்கின்றன என்பதை இங்கே அறிய வேண்டும் நாம் வாழ்க்கையில் சோதனைக்குள்ளாக்கப்படுகிறோம் முழு நம்பிக்கையுடன் பாபாவை பற்றிக்கொண்டு நமது முயற்சிகளை தொடர்ந்து செய்வோமேயானால் நமது முயற்சிகள் அனைத்தும் முடிவாக வெற்றி முடி சூட்டப்பெறும் இப்பையனின் ரகுநாத் ராவ் பம்பாயில் உள்ள வெளிநாட்டு வாணிபக் கம்பெனி ஒன்றில் பணியாற்றி வந்தார் வயதாகிவிட்டபடியால் அவரால் வேலையை சரியாகச் செய்ய இயலவில்லை எனவே அவர் ஓய்விற்காக விடுப்பு எடுக்க வேண்டியதாயிற்று விடுமுறையின் போது அவரது தேகநிலை முன்னேறாததால் லீவை அதிகப்படுத்துவதோ அல்லது வேலையின்று ஓய்வு பெறுவதோ தவிர்க்க முடியாததாகிவிட்டது அவர் முதுமையும் நம்பிக்கையும் வாய்ந்த பணியாளராக இருப்பதால் அந்த ஸ்தாபனத்தின் முக்கிய மேனேஜர் அவருக்கு ஒரு பென்ஷனுடன் ஓய்வு கொடுக்க தீர்மானித்தார் எவ்வளவு பென்ஷன் கொடுப்பது என்ற பிரச்சனை இத்தகைய தீர்மானத்திலிருந்து வந்தது அவர் மாதம் ரூபாய் நூற்றி ஐம்பது பெற்று வந்தார் பென்ஷன் தொகையான ரூபாய் எழுபத்தி ஐந்து வீட்டுச் செலவுகளை பராமரிக்க போதுமானவை அன்று எனவே அவர்களெல்லாம் இவ்விஷயத்தில் கவலையுள்ளவர்களாக இருந்தனர் முடிவான ஏற்பாட்டுக்கு பதினைந்து தினங்களுக்கு முன்பாக பாபா திருமதி தெண்டுல்கரின் கனவில் தோன்றி பென்ஷன் நூறு ரூபாயாக அளிக்கப்பட வேண்டும் என நான் விரும்புகிறேன் இது உனக்கு திருப்திதானே என்று கேட்டார் பாபா இம்மாதிரி ஏன் என்னை கேட்க வேண்டும் நாங்கள் உங்களையே முழுவதும் நம்புகிறோம் என்று திருமதி தெண்டுல்கர் பதிலளித்தார் பாபா ரூபாய் நூறு என்று கூறியபோதும் ரூபாய் பத்து இன்னும் அதிகமாகவே கொடுக்கப்பட்டது இது ஒரு விசேஷ நியதியாக தமது பக்தர்களுக்கு அத்தகைய அற்புதமான அன்பையும் பாதுகாப்பையும் பாபா நிச்சயமாகவே காண்பிக்கிறார் என்பதை உணர்த்துகிறது கேப்டன் ஹாட்டே பிகானேரில் தங்கியிருந்த கேப்டன் ஹாட்டே என்பவர் பாபாவின் மிக பெரும் பக்தர் ஒருமுறை அவரது கனவில் பாபா தோன்றி என்னை மறந்துவிட்டாயா என்று கேட்டார் ஹாட்டே உடனே பாபாவின் பாதங்களை பிடித்துக்கொண்டு தனது தாயை குழந்தை மறந்துவிட்டால் அது எங்கனம் காப்பாற்றப்படும் என்றார் பின்னர் ஹாட்டே தோட்டத்திற்குச் சென்று அவரைக் பறித்து ஒரு விருந்துக்கும் தட்சிணைக்கும் ஏற்பாடு செய்துவிட்டு இவைகளை எல்லாம் பாபாவுக்கு சமர்ப்பிக்க இருந்தபோது விழித்து கொண்டார் சில நாட்களுக்கு பின் அவர் குவாலியர் வந்தவுடன் ரூபாய் பன்னிரண்டை மணி ஆர்டர் மூலம் அனுப்பி ரூபாய் இரண்டை ஷிதா அதாவது மளிகை பொருட்களுக்கும் காய்கறிகளுக்கும் ரூபாய் பத்தை பாபாவுக்கு தட்சணையாக அளிக்கும் குறிப்பையும் அனுப்பியிருந்தார் அந்த நண்பர் ஷீரடிக்குச் சென்று குறிப்பிடப்பட்ட சாமான்களையெல்லாம் வாங்கினார் ஆனால் காய்கறிகள் கிடைக்கவில்லை சிறிது நேரத்தில் தலையில் சுமந்து கொண்டு ஒரு கூடைக்காரி வீதியில் எதிர்பட்டாள் வியப்பிற்கேற்ப அந்த கூடையில் வேண்டிய அவரைக்காய் கிடைத்தது அது வாங்கப்பட்டு மற்றெல்லா பொருட்களுடன் சேர்த்து கேப்டன் ஹாட்டேயின் சார்பில் பாபாவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டன நிமோன்கர் அடுத்த நாள் நெய்வேத்தியம் அதாவது சோறும் காய்கறியும் தயார் செய்து பாபாவுக்கு கேப்டன் ஹாட்டேயின் சார்பில் சமர்ப்பித்தார் சாப்பிடும்போது போது பாபா முதலில் எடுத்து சாப்பிட்டதையும் சாதம் முதலியவற்றை தொடாதது கண்டும் அனைவரும் அதிசயப்பட்டனர் இதை தன் நண்பன் மூலமாக கேட்டறிந்த ஹாட்டேயின் மகிழ்ச்சி கரை காணாது போயிற்று புனிதமாக்கப்பட்ட நாணயம் பாபாவின் ஸ்பரிசத்தால் புனிதமாக்கப்பட்ட நாணயம் ஒன்று தன் வீட்டில் இருக்க வேண்டும் என பிறிதொரு சமயத்தில் கேப்டன் ஹாட்டே விரும்பினார் ஷீரடிக்கு போய்க் கொண்டிருந்த நண்பர் ஒருவரை சந்தித்தார் அவரிடம் தமது நாணயத்தை அனுப்பினார் அந்த நண்பர் ஷீரடிக்குச் சென்று நமஸ்கரித்த பின் முதலில் தமது ரூபாயை தட்சிணையாக அவர் பாபாவுக்கு அளித்தார் அதை அவர் வாங்கி சட்டை பையில் போட்டுக்கொண்டார் பின் நண்பர் ஹாட்டே என் நாணயத்தை கொடுத்தார் அதை பாபா கையில் வாங்கி உற்று பார்த்துவிட்டு தமது வலது கை கட்டை விரலால் சுண்டிவிட்டு பிடித்து விளையாடினார் பின் அந்த நண்பரிடம் அவர் உதி பிரசாதத்துடன் இதை அதன் உரிமையாளரிடம் திரும்பக்கூடு அவரிடமிருந்து எனக்கு எதுவும் வேண்டியதில்லை என்று கூறு அமைதியுடனும் திருப்தியுடனும் அவரை வாழச் சொல் என்று கூறினார் அந்த நண்பர் குவாலியருக்கு திரும்பி புனிதமாக்கப்பட்ட நாணயத்தை ஹாட்டேயிடம் திரும்பி அளித்து ஷீரடையில் நிகழ்ந்த எல்லாவற்றையும் அவருக்கு கூறினார் இம்முறை ஹாட்டே மிகவும் மகிழ்ந்து பாபா எப்போதும் தாம் விரும்பிய மாதிரியான நல்ல எண்ணங்களை ஊக்குவிக்கிறார் என்று உணர்ந்தார் பாபாவும் அதையே முறையாக நிறைவேற்றினார் வாமன் நார்வேக்கர் இப்போது வாசகர்கள் மற்றொரு கதையை கேளுங்கள் வாமன் நார்வேக்கர் என்றழைக்கப்படும் மனிதர் ஒருவர் பாபாவை மிகவும் நேசித்தார் அவர் ஒருமுறை ஒரு நாணயம் கொண்டு வந்தார் அதன் ஒரு பக்கத்தில் ராமர் சீதா லக்ஷ்மணர் ஆகியவர்களின் உருவங்களும் மற்றொரு பக்கத்தில் கூப்பிய கரங்களுடன் ஆஞ்சநேயர் உருவமும் பொறிக்கப்பட்டிருந்தது அதை பாபா தமது ஸ்பரிசத்தால் புனிதப்படுத்தி உதியுடன் திருப்பி அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பாபாவுக்கு அதை அவர் அளித்தார் ஆனால் பாபா உடனே அதை தம் பாக்கெட்டிற்குள் போட்டுக்கொண்டுவிட்டார் வாமன்ராவின் எண்ணத்தை ஷாமா பின்னர் பாபாவுக்கு தெரிவித்து அதை திருப்பி அளிக்க வேண்டினார் பாபா பின்னர் வாமன்ராவின் முன்னிலையில் இவ்வாறு பேசினார் அது ஏன் அவருக்கு திருப்பி அளிக்கப்பட வேண்டும் அதை நாமே தான் வைத்துக் கொள்ள வேண்டும் அதற்காக ரூபாய் இருபத்தி ஐந்து கொடுத்தாரானால் அது திருப்பி அளிக்கப்படும் வாமன்ராவ் ரூபாய் இருபத்தி ஐந்து சேகரித்து அவற்றை பாபாவின் முன்னிலையில் வைத்தார் பின்னர் பாபா அந்த நாணயத்தின் மதிப்பு இருபத்தைந்து ரூபாயை விட மிக மிக அதிகமாகும் ஷாமா இந்த ரூபாயை எடுத்து நமது ஸ்டோரில் வைத்துக்கொள் நாணயத்தை உனது பூஜை அறையில் வைத்து வழிபடு என்றார் பாபா இம்மாதிரியான செயலை ஏன் பின்பற்றினார் என்பதை கேட்க ஒருவருக்கும் தைரியமில்லை ஒவ்வொருவருக்கும் எது மிகச் சிறந்தது மிக பொருத்தமானது என்பதை பாபா மட்டுமே அறிவார் ஸ்ரீசாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அடுத்த அத்தியாயத்துடன் விரைவில் சந்திப்போம் ஹியூமன் போடியமோட இந்த பாட்காஸ்ட் பயணத்தில் நீங்களும் ஸ்பான்சராய் இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் ஐடி காண்டாக்ட் அட் ஹியூமன் போடியம் டாட் காம் ஹியூமன் போடியம் பணிவுடன் வழங்கும் ஸ்ரீ சாய் சச்சரித்தம் அ தமிழ் ஸ்பிரிச்சுவல் பாட்காஸ்ட் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு புது அத்தியாயம் நரேட்டட் பை கார்த்திக் அண்ட் தீபிகா அருண் சவுண்ட் டிசைன் ரெக்கார்டிங் மிக்சிங் அண்ட் மாஸ்டரிங் பை பாபா பிரசாத் Assisted by Surya Prakash at Digi Sound Studio, Chennai. QC and Coordination, Sri Nitya Sundar and Bhavya Kirtivasan. Executive Producer, Deepika Arun. Produced by Human Podium. This podcast presents Sri Sai Satcharita, a sacred text of the Sri Sai Baba Sansthan Trust intended for spiritual reflection and inspiration. We approach this material with respect and reverence, recognizing its cultural and spiritual significance. Listeners are encouraged to explore diverse perspectives and consult authorized sources for deeper guidance. Text copyright belongs to the Sri Sai Baba Sansthan Trust. By listening, you acknowledge the above and engage with the material responsibly.